வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி எல்ஆர் நகராட்சி தொடக்கப்பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் திருமதி ஆர் பத்மாவதி கிருஷ்ணம்மாள், உதவி ஆசிரியர் ஞானசெல்வம் நிஷா தலைமையில் தொடக்கப்பள்ளியின் ஆசிரியர்கள் முன்னிலையில் பள்ளி குழந்தைகளுடன் பள்ளி வளாகத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட தலைமை நிருபர் சிலம்பரசன். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதி சேதுபாவாசத்திரம் வடக்கு ஒன்றியம் பூவானம் ஊராட்சி பூவானம் மேற்கு கிராமத்தில் வசிக்கும் சிவலிங்கம் மனைவி வீராயின் கூரை வீடு திடீரென்று தீப்பற்றி எரிந்து நாசமானது. தகவல் அறிந்த பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவி இளங்கோ, சேதுபாவாசத்திரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே எஸ் அருணாச்சலம் ஆகியோர் நிதி உதவி அளித்து ஆறுதல் கூறினர். உடன் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் ராக்கா செல்வகுமார், கட்டையங்காடு முன்னாள் ஒன்றியக்குழு உறுப்பினர் கவிதா செல்வகுமார், பூவானம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பி ராஜசேகர், முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் எஸ் கர்ணன், முன்னாள் ஊராட்சி செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சூரியமூர்த்தி, கிளைக்கழக செயலாளர் ஆர் மாரிமுத்து, ஒட்டங்காடு ரவிச்சந்திரன், மாவட்ட பிரதிநிதி கோ பா ரவி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் ஆர் கே சிவா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர துணை செயலாளர் எஸ் அருள்செல்வன் ஆகியோர் உடனிருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் டாக்டர் வேத குஞ்சருளன். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் பொங்கல் தொகுப்பினை வழங்கி துவங்கி வைத்தார். மேலும் அந்தந்த மக்கள் பிரதிநிதிகள் அவர்கள் சார்ந்த பகுதியில் பொங்கல் தொகுப்பினை கொடுத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டி நகராட்சி பகுதியில் பதினோரு நியாய விலை கடைகளில் பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு நபர்களுக்கு இன்று பொங்கல் தொகுப்பினை திருமுருகன் பூண்டி நகர்மன்ற தலைவர் நா குமார், கழக செயலாளர் தா கிருஷ்ணசாமி, நகர கழக துணை செயலாளர் தேதஸ் மூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி வெங்கடாசலம், நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார்கள். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலகத்தில் இல்லம் தேடி மருத்துவர் நடமாடும் மருத்துவ பரிசோதனை வாகனம் மற்றும் இரத்த பரிசோதனை நிலையம் துவக்க விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலகத்தில் இல்லம் தேடி மருத்துவர் நடமாடும் மருத்துவ பிரிவு வாகனத்தை I R C S number national managing board doctor Srinivasa Kannan அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இரத்த பரிசோதனை நிலையத்தை Korean Abraham private limited managing director Korean அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். விழாவிற்கு சேர்மன் டாக்டர் குமாரதாஸ் தலைமை தாங்கினார். செக்ரட்டரி சிம்சன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் நிர்வாக குழு உறுப்பினர்கள், பேட்டன் மெம்பர்கள், ரெட் கிராஸ் உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தாலுகா செய்தியாளர் ராஜேஷ். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே கள்ளங்காடு வலசு அருகில் குமாரபாளையம் தாலுகாவுடன் கிராம பஞ்சாயத்து மற்றும் ஊராட்சி இணைப்பதை தடுக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இவ்வாறு தாலுகாவுடன் ஊராட்சி இணைத்தால் விவசாயம் மற்றும் பல்வேறு வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும் என்று விவசாய மக்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலின் போது காவல் ஆய்வாளர் மற்றும் தாசில்தார் அவர்களும் மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து பொதுமக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்று பேச்சுவார்த்தை நடத்தினர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சிவசக்தி நகர் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த சொகுசு கார் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்து. விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகளால் பரபரப்பு. கோயம்புத்தூர் தொண்டமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த அனில் என்பவரின் குடும்பத்தினர் பவானியில் நடைபெற்ற துக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்துவிட்டு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியான எதிர்மேடு பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் உணவருந்திவிட்டு மூன்று கார்கள் மூலம் மீண்டும் கோவைக்கு திரும்பினர். அப்பொழுது அனில் குடும்பத்தினர் வந்த கார் குமாரபாளையம் சிவசக்தி நகர் தேசிய நெடுஞ்சாலையில் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது இரண்டு லாரிகள் முந்துவதற்காக ஓட்டுநர் முயற்சி செய்த போது கட்டுப்பாட்டை இழந்த கார் விபத்தில் சிக்கியது. விபத்தில் சிக்கிய கார் உருண்டபடி சர்வீஸ் சாலையில் உள்ள பள்ளத்தில் வந்து நின்றது. இந்த காட்சி அருகிலிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியது. மேலும் இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இருப்பினும் காரில் பயணம் செய்த அனில் குடும்பத்தினருக்கு லேசான காயங்கள் மட்டுமே ஏற்பட்டதால் முதலுதவி சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் இந்த விபத்து குறித்து குமாரபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து நடந்த அந்த காட்சிகள் தற்போது இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என் வெங்கடேஷ்.